Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் சந்தோஷப்படுவாய், பிறகு நிம்மதியாக தூங்குவாய். என் செல்லமே, உன்னிடம் மனம் உருகி பேச உன் சாயப்பா உன்னிடத்திற்கு வருகிறேன். நீ படும் துயரமும் நீ அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகிற அழுகையும் என்னை பாடாய்படுத்துகின்றது. இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்டு வர முடியும். பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், ஏன் அவமரியாதையாக கூட பார்க்கின்றார்கள். கவலைப்படாதே. அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரே பதில் என்ன தெரியுமா? அவர்களிடத்தில் ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பில் இருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து துணிந்து நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்களிலிருந்து மீண்டும் நீ சாதிக்கப் போகிறாய். ஆகவே இதே கஷ்டத்தில் நீ இருந்தால் உனக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுவிடும் என் செல்லமே. எதிர்மறையாக பேசுபவர்களிடம் நீ பழகுவதை குறைத்துக்கொள். உன்னால் செய்ய முடியாத வேலைகளுக்கு ஏன் கோடி ரூபாய் கொடுத்தாலும் துணிச்சலாக மாட்டேன் என்று சொல்லி ஒதுங்கிவிடு. அதே சமயத்தில் பிடித்த உறவுகளுடன் சந்தோஷமாக பேசு. மனம் விட்டு சிரித்தால் நிச்சயம் மனம் பாரம் குறையும். நீ மன அழுத்தத்தில் இருக்கும்போது வேலை பார்த்தால் எதுவுமே ஒத்துழைப்பு கொடுக்க முடியாது, அந்த காரியமும் ஜெயிக்காது. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? என் செல்ல பிள்ளை, நீ நன்றாக தூங்கி எழுந்து ஓய்வெடு. நிச்சயம் உன் மன அழுத்தம் குறையும். உன் நல்ல சிந்தனைகள் உன் மனதில் தோன்றும். நேர்மறையான எண்ணங்கள் உனக்கு தோன்றும் என் செல்லமே. நிச்சயமாக உன் மன அழுத்தம் குறையும். அதுதான் முக்கியம். நேர்மறை எண்ணத்துடன் இரு. எந்த விஷயம் உனக்கு துன்பத்தை கொடுக்கின்றதோ அதிலிருந்து திசை திருப்பி உனக்கு பிடித்த வேறு எதையாவது யோசிக்கத் தொடங்கு. அதுதான் முதல் வெற்றி. பிரச்சனை என்று வந்தால் அதனால் என்ன, அடுத்து என்ன என்பதை மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். பிரச்சனையை பார்த்து உடனே பயந்து விடக்கூடாது. வேலையில்லாமல் இருப்பது கூட ஒரு வித மன அழுத்தம்தான். எனவே நீ சுறுசுறுப்பாகவும் உனக்கு பிடித்த மாதிரியான வேலையை செய்.
யார் உன்னை புறக்கணித்தால் என்ன, இந்த பிரபஞ்சம் உன்னை அன்பால் அரவணைக்கத்தான் செய்யும். மனிதர்களின் புறக்கணிப்பு நினைத்து நீ கவலைப்படுகிறாய். சில மனிதர்கள் கூழாங்கற்கள், சில மனிதர்கள் வைரக்கற்கள். வைரக்கல்லான மனிதர்களிடம் அன்பிற்கு ஏக்கம் கொள்கிறது உண்மைதானே. ஆனால் வைரத்தின் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. நீ செய்யும் செயல்கள் எல்லாம் ஆத்மார்த்தமாக செய். அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் மனதில் பாரம் இருக்காது. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்பதை தவிர்த்துவிட்டு நீ மற்றவர்களை புரிந்து கொள்ள கற்றுக்கொள். அந்த நேரத்தில்தான் உன் தன்னம்பிக்கை மிளிரும் என் செல்லமே. மனதில் தொடர்ந்து வேலை கொடுக்காமல் உன் மூளைக்கும் மனதிற்கும் சற்று ஓய்வு கொடு. நிச்சயமாக மனம் அழுத்தம் வராது. மன அழுத்தம் குறைந்தாலே வாழ்க்கை அழகாகும், மகிழ்ச்சியாகும். பிறருக்கு அன்பை கொடுக்க நினைக்கும், சண்டை சச்சரவுகள் வராது, உறவுகள் நீடிக்கும். அப்படி இருந்தால் நிச்சயமாக வெற்றி நிச்சயம் என்பதை மட்டும் நினைவில் கொள். இந்த பிரபஞ்சத்தில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டுதான் நீ செய்கிறாய். ஆனால் அந்த காரியத்தை நீ செய்வதற்கு முன் ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம், இதனால் நமக்கு பலன் கிடைக்குமா, நல்லதொரு முயற்சி செய்தால் அதற்கு பலன் கிடைக்குமா, இதில் ஏதாவது இடையூறுகள் இருக்கிறதா என்று யோசனை செய்து அந்த காரியத்தில் முதலில் இறங்கு. அல்லது சாயப்பாவிடம் ஒரு ஆலோசனை கேட்போம் என்று என்னிடத்தில் நீ கேளு, மனம் விட்டு என்னிடத்தில் பேசு. அந்த சமயத்தில் நான் உனக்கு நல்லதொரு பதிலை தருவேன். அப்படியே நீ உன் மனதில் ஆழ் மனது செய்யலாம் என்று சொல்லிவிட்டு நீ செய். அதில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதற்கு நான் உனக்கு துணையாக இருந்து அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருவதென்று உனக்கு நான் நல்லதொரு விஷயத்தை அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. கவலைப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக நல்லதொரு நடக்கப் போகிறது. அதனால்தான் பல கெட்ட விஷயங்கள் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சில கெட்டதொரு விஷயங்கள் நடந்து கொண்டே இருந்தால் கடவுள் அடுத்து நமக்கு நல்லதொரு பெரிய விஷயங்களை தரப்போகிறார் என்று தான் அர்த்தம். ஆகவே என்ன நமக்கு மட்டும் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது, சாயப்பா என்னப்பா என்னை பார்த்து இவ்வளவு நான் கஷ்டத்தை சுமக்கிறேனே என்று என்னிடத்தில் நீ கேட்கிறாய். எனக்கு நன்றாக தெரிகிறது, அதை பற்றி கவலைப்படாதே. சில நேரங்களில் எல்லோருக்கும் சில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். சிலருடைய பேச்சுக்கள் அவமரியாதையாகத்தான் இருக்கும். ஆனால் அதை காதில் வாங்கி கொள்ளாமல் உனக்கான செயல்களை சிந்தித்து செயல்பட்டு கொண்டே இரு.
எதிர்வாதம் வேண்டாம், கோபத்தை குறைத்துக்கொள். அதுதான் உனக்கான வெற்றிக்கான பாதையை வழிவகுக்கும் என் செல்லமே. ஆகவே நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உனது துக்க நாட்கள் எல்லாம் முடியப் போகிறது. நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. இனி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இனி உனக்கு நிம்மதியும் மன அமைதியும் கிடைக்கும். மிக பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரப்போகிறது. உன் பிரச்சனையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்ட பிறகும் நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? வருத்தப்படலாமா? வருத்தமே படக்கூடாது. உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். இந்த சாயப்பா உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்று உன் அருகில் வந்து நான் சொல்வதை நீ நன்றாக உணர்வாய் என் செல்லமே. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க நினைத்தவர்களெல்லாம் காணல் நீராகப் போகிறார்கள். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்கான அனைத்தையும் உன் சாயப்பா நிச்சயமாக வழங்கப் போகிறேன். உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன் என் செல்லமே. உன் குழப்பங்கள் தீரும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் உள்ள விரக்தியை விட்டுவிடு. நீ மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். இதுவும் கடந்து போகும் என்று மனதார நினைத்துக்கொள். என் பார்வை உன் மீது படும்போது வீண் கவலை எதற்கு? தைரியமாக இரு, தைரியமாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.